உலகின் மிகப்பெரிய நிகழ்வு என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சிலர் சொல்லுவாங்க அது தங்கம், வெள்ளி, இல்லைன்னா பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த Psychology of Money புத்தகம் சொல்கிற உண்மை ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் அந்த அற்புதமான கருத்தை சுலபமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களோட பார்வை கண்டிப்பாக மாறும். The Psychology of Money Morgan Housel எழுதின ஒரு உலக புகழ்பெற்ற புத்தகம். இந்த புத்தகம் பணத்தை சம்பாதிக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுக்காது. ஆனால் சம்பாதிச்ச பணத்தை எப்படி பாதுகாக்கணும், எப்படி பயன்படுத்தணும், அதற்காக நம்ம மனசாட்சி என்ன மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறத ஆழமாக சொல்லிக் கொடுக்குது. பணம் முற்றிலும் கணக்கு, கணக்கு புத்தகம், நிதி சந்தை மட்டும் இல்லை, அது நம்ம மனித மனசோட நெருக்கமாக இணைஞ்சிருக்கு. புத்தகத்தில் ஒரு மிகச்சிறந்த தலைப்பு இருக்குது, அதுதான் உலகின் பிரம்மாண்டமான நிகழ்வு. நாம் எல்லாரும் வளங்கள் பற்றி பேசுகிறோம். தங்கம், வெள்ளி, நிலம், எண்ணெய் இவை எல்லாமே குறைவானவை, வரையறுக்கப்பட்டவை. ஆனால் புத்தகம் சொல்கிற உண்மை என்னென்னா, மிகப்பெரிய நிகழ்வுங்கிறது பணம் இல்லை, அது நம்ம மனசாட்சி. ஒரு மனிதன் எடுக்கிற தீர்மானங்கள், அவனோட பொறுமை, அவன் சிந்தனை, இதுதான் உலகின் மிகப்பெரிய நிகழ்வு. சுருக்கமாக சொன்னால் நம்ம மைண்ட் செட் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. இப்போ ஒரு உதாரணம் பாருங்கள். Warren Buffett உலகின் புகழ்பெற்ற முதலீட்டாளர். அவரோட செல்வம் பில்லியன் டாலர்ஸ். அவரோட ரகசியம் என்னன்னு தெரியுமா? அவரோட அதிசயமான கணக்கு அறிவு இல்லை, அதிசயமான வாய்ப்புகளும் இல்லை. அவரோட ரகசியம் என்னென்னா பொறுமை, லாங் டேர்முக்கு காத்திருக்க தெரிஞ்ச அவரோட மனசாட்சி. மறுபக்கம் லாட்ரி ஜெயித்த பல பேர் ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க. ஆனால் சில வருஷத்துலேயே அந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணிவிட்டு மறுபடி பழையபடி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுறாங்க. ஏன் தெரியுமா? பணத்தை கையாளும் மனசாட்சி அவங்கக்கிட்ட இல்லாததால தான். அதுதான் இந்த புத்தகம் சொல்லுது. நீங்கள் சம்பாதிச்சது முக்கியம் இல்லை, நீங்கள் அதை கையாளுற விதம்தான் உங்கள் வாழ்க்கையை முடிவு செய்யுது. இங்கே கற்றுக் கொடுக்கும் பாடம் ரொம்ப சிம்பிள், ஆனால் பவர்ஃபுல். பணம் பியூர்லி நம்பர் இல்லை. மிகப்பெரிய வளங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம மனசாட்சி, நம்முடைய பொறுமை, நம்பிக்கை, முடிவெடுக்கும் திறன், இவையெல்லாம் தங்கம், வெள்ளி, எண்ணெயை விட விலை உயர்ந்தவை. சின்ன சின்ன முடிவுகள் தான் பெரிய வாழ்க்கையை உருவாக்கும். ஒரு நாள் சேமிக்கிற பணம், ஒரு நாள் தவிர்க்கிற ஆசை, இவையெல்லாம் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும்.
அதனால் நண்பர்களே, உங்கள் மிகப்பெரிய நிகழ்வு தங்கம் இல்லை, வெள்ளி இல்லை, பணம் கூட இல்லை, அது நம்ம மனசாட்சி. புத்தகம் சொல்கிற ஒரு வரி உங்களுக்காக. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அப்படின்னா உங்கள் பார்வையில் வாழ்க்கையின் மிகப்பெரிய நிகழ்வு என்ன அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.